11ஆம் வகுப்பு கணிதம், அலகு 2, அடிப்படை இயற்கணிதம், பயிற்சி 2.9இல் 10ஆம் கணக்கு பார்க்கிறோம். 6 x square minus x plus 1 by x cube plus x square plus x plus 1 என்ற விகிதமுறு கோவையை பகுதி பின்னங்களாக பிரிக்க சொல்லி கேட்டிருக்கு. டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்பானது நமக்கு காரணிகளாக இல்லை. அப்போ இதை முதல்ல காரணிப்படுத்தி எழுதிட்டு அதுக்கு பிறகு பகுதி பின்னங்களாக பிரிக்கலாம். X cube plus x square plus x plus 1. மொத்தம் 4 மதிப்புகள் நமக்கு பகுதியில் இருக்குது. 6 x square minus x plus 1 by இந்த 4 மதிப்புகளையும் இரண்டு இரண்டாக நாம் இணைச்சிட்டு முதல் இரண்டு மதிப்புகளில் எக்ஸ் கியூப் எக்ஸ் ஸ்கொயரில் எக்ஸ் ஸ்கொயர் என்பது பொதுவாக இருக்கிறனால எக்ஸ் ஸ்கொயரை வெளியில் எடுத்துட்டோம்னா எக்ஸ் கியூப்பில் 2 எக்ஸ் ஸ்கொயர் போயிடுச்சுன்னா மீதி ஒரு எக்ஸ் இருக்கும். இப்போ அந்த ஒரு எக்ஸு, அடுத்த உறுப்பு எக்ஸ் ஸ்கொயரில் எக்ஸ் ஸ்கொயரை வெளியில் எடுத்துட்டோம்னா 1, எக்ஸ் ப்ளஸ் 1ன்னு இருக்குது. எக்ஸ் ப்ளஸ் 1ல் 1 வெளியில் எடுத்துட்டோம், அதாவது பொதுவான எந்த ஒரு மதிப்புகளும் இல்லை அப்படிங்கிறதுனால ப்ளஸ் 1ன்னு கொடுத்துடலாம். ப்ராக்கெட்டில் எக்ஸ் ப்ளஸ் 1. இரண்டு மதிப்புகள்லையும் எக்ஸ் ப்ளஸ் 1 என்பது பொதுவாக இருக்கிறதுனால எக்ஸ் ப்ளஸ் 1 பொதுவாக வெளியில் எடுத்துடலாம். பை எக்ஸ் ப்ளஸ் 1 எடுக்கிறப்ப முதல் மதிப்பில் எக்ஸ் ஸ்கொயர் மீதம் இருக்குது, இரண்டாவது ஒன்றில் ப்ளஸ் 1 மீதம் இருக்குது. எனவே 6 x square minus x plus 1 by x plus 1 பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 பகுதி பின்னங்களாக பிரித்து எழுதுகிறப்ப முதல் மதிப்பு என்பது காரணிகளாக இருக்குது எக்ஸ் ப்ளஸ் 1, இரண்டாவது மதிப்பில் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1ன்னு இருக்குது. இதே எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1ன்னு இருந்ததுன்னா a plus b a minus b சூத்திரத்தை பயன்படுத்தி விரிவாக்கம் காரணிகளாக பிரித்து எழுதியிருக்கலாம். இதை பிரிக்க முடியாது என்பதால் அடுக்கு 2 இருக்குது. அப்புறம் 2 மாறிலிகள் நமக்கு வரும். 2 மாறிலிகளை எந்த அமைப்பில் எழுதுவோம்? இதை விட குறைவான ஒரு அடுக்கு பிஎக்ஸ் ப்ளஸ் சி. ஏற்கனவே ஏங்கிற மாறிலியை பயன்படுத்திட்டதுனால இங்கே பிஎக்ஸ் ப்ளஸ் சின்னு கொடுத்துடலாம். பை டினாமினேட்டர் மதிப்பானது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1. இதை சமன்பாடு 1ன்னு கொடுத்துடலாம். இங்கே சுருக்கி எழுதுகிறப்ப 6 x square minus x plus 1 by x plus 1 பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 மீசிமா வலதுபுறம் எக்ஸ் ப்ளஸ் 1 பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1, ஏவை x plus x square plus 1ஆல் பெருக்கிக்கலாம், ப்ளஸ் பிஎக்ஸ் ப்ளஸ் சி என்பதை எக்ஸ் ப்ளஸ் 1ஆல் மல்டிபிள் பண்ணிக்கலாம். இதை ரெண்டையும் பெருக்கிட்டு, அதாவது டினாமினேட்டர் மதிப்புகள் பொதுவாக இருக்கிறதுனால நியூமரேட்டரை சமப்படுத்திக்கிட்டோம்னா 6 x square minus x plus 1 equal to a பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 ப்ளஸ் பிஎக்ஸ் plus C பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் 1. சமன்பாடு 2ன்னு இதை கொடுத்துட்டு ஏ மற்றும் பியின் மதிப்புகளை கணக்கிடுவதற்கு எக்ஸுக்கு மைனஸ் 1ன்னு கொடுத்தோம்னா வெளிப்படையாக பிஎக்ஸ் ப்ளஸ் சிங்கிறது பூஜ்ஜியம் ஆகிடுது. ஏயின் மதிப்பு என்னான்னு தெரிஞ்சிடும். அப்போ முதலாவதாக எக்ஸுக்கு மைனஸ் 1ன்னு பிரதியிடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் 1 என இரண்டில் பிரதியிட ஏயின் மதிப்பு கிடைக்கும். 6 பெருக்கல் மைனஸ் 1 whole square minus of minus 1 plus 1 equal to a பெருக்கல் மைனஸ் 1 ஹோல் ஸ்கொயர், மைனஸ் 1 வர்க்கப்படுத்திக்கிட்டோம்னா ப்ளஸ் 1, 1 ப்ளஸ் 1.
அடுத்த ஒன்றில் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்றுங்கிறப்ப பூஜ்ஜியம் ஆகிடும். ஆறு பெருக்கல் மைனஸ் ஒன்று வர்க்கப்படுத்திக்கிட்டோம்னா ப்ளஸ் ஒன்றுன்னு ஆகிடும். ஆறு பெருக்கல் ஒன்று ஆறு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று. வலதுபுறம் ரெண்டு ஏன்னு இருக்குது. ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு, ரெண்டு ப்ளஸ் ஆறு எட்டு ஈக்குவல் டு இரண்டு ஏ. இடதுபுறமும் வலதுபுறமும் மாற்றி எழுதிட்டோம்னா ரெண்டு ஏ ஈக்குவல் டு எட்டு, which implies A equal to எட்டு பை ரெண்டு. ஓ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. எனவே ஏ ஈக்குவல் டு நான்கு என்பது மதிப்பாகும். பி மற்றும் சியின் கணக்கிடுவதற்கு எக்ஸுக்கு எந்த ஒரு மதிப்புகளையும் பிரதியிட வேண்டாம். எக்ஸ் ஸ்கொயரின் கெழுவையும் மாறிலி மதிப்புகளையும் சமப்படுத்திட்டோம்னா பி மற்றும் சியின் மதிப்புகளை கணக்கிடலாம். சமன்பாடு இரண்டில் எக்ஸ் ஸ்கொயரின் கெழுக்களை சமப்படுத்த இடதுபுறம் பார்த்துட்டோம்னா எக்ஸ் ஸ்கொயரின் கீழே ஆறு, வலதுபுறம் எக்ஸ் ஸ்கொயரின் கீழுங்கிறப்ப ஏ ஒன்று வரும், பி இருக்கும். ஆறு ஈக்குவல் டு ஏயின் மதிப்பு நாலு ப்ளஸ் பி. இடதுபுறமும் வலதுபுறமும் மாற்றி எழுதுகிறப்ப பி ப்ளஸ் நாலு equal to ஆறு, which implies B equal to ஆறு ப்ளஸ் நாலு வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் நாலு ஈக்குவல் டு ரெண்டு. எனவே பி ஈக்குவல் டு மதிப்பானது இரண்டு ஆகும். அடுத்து சியின் மதிப்பு மட்டும் தெரியணும். சியின் மதிப்பு கணக்கிடுவதற்கு மாறிலியை சமப்படுத்தலாம் இரு சமன்பாடுகள்லையும். சமன்பாடு இரண்டில் மாறிலிகளை சமப்படுத்த மாறிலி மதிப்பு இடதுபுறம் ஒன்று, வலதுபுறம் ஏ ப்ளஸ் சி பெருக்கல் ஒன்றுங்கிறப்ப சி. ஒன்று ஈக்குவல் டு ஏயின் மதிப்பு நாலு ப்ளஸ் சி. இடதுபுறமும் வலதுபுறமும் மாற்றி எழுதுகிறப்ப நாலு plus C equal to ஒன்று, which imply C equal to ஒன்று மைனஸ் நாலு. எனவே சி ஈக்குவல் டு மதிப்பானது மைனஸ் மூன்று ஆகும். ஏயின் ஏபிசி மதிப்புகளை சமன்பாடு ஒன்றில் பிரதியிடலாம். ஏ ஈக்குவல் டு நாலு, பி ஈக்குவல் டு இரண்டு மற்றும் சி ஈக்குவல் டு மைனஸ் மூன்று என ஒன்றில் பிரதியிட. ஆறு x square minus x plus ஒன்று பை டினாமினேட்டர் மதிப்பானது எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஏ, ஏக்கு நாலு பை எக்ஸ் ப்ளஸ் ஒன்று plus px plus C. பியின் மதிப்பு இரண்டு எக்ஸு ப்ளஸ் சியின் மதிப்பானது மைனஸ் மூன்று பை எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று. தேர்ஃபோர் ஆறு x square minus x plus ஒன்று பை டினாமினேட்டர் மதிப்பு x cube plus x square plus x plus ஒன்றை தான் பிரித்து எழுதியிருக்கிறோம். எனவே இங்கே வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கோவையவே எழுதிடலாம். X cube plus x square plus x plus ஒன்று, வலதுபுறம் நாலு பை எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு x plus into minus minus மூணு பை எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று என்பது தேவையான பகுதி பின்ன மதிப்பாகும். Thank you.